அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 25/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:30, சூரிய லக்னம் கும்பம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தொண்டு நடவடிக்கைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோர் மற்றும் நோயாளிகளுக்கு உதவுவதன் மூலம் சாதகமான பலன்கள் தரும். உங்களுடைய இலக்குகளில் அடைவதில் தாமதம் காணப்படலாம். அதிக பணிகள் காணப்படும். முறையாக திட்டமிடுதல் மூலம் சவாலான சூழ்நிலைகளை உங்களால் சமாளிக்க முடியும். குடும்ப விஷயம் ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. இதனால் உறவின் முரண்பாடு ஏற்படலாம். நிதி நிலைமை ஏமாற்றம் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. மருத்துவ செலவுகளால் உங்களுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கு. தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடியதாக இருக்கு. கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். உங்களுடைய செயல்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கலாம். பணி சுமை அதிகமாக இருக்கு. பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படலாம். பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் பதட்டமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். உங்க துணையிடத்துல நல்லுறவுக்கான அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உறவின் வெற்றிக்காக முடியும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். ஆன்மீக பயணத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். கண் எரிச்சல் பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, சமநிலையோடு உங்களுக்கு நீங்கள் இருப்பீங்க. புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் அதிர்ஷ்டமும் வெற்றியும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியதாகவும் இருக்கு. பணியிடத்துல உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் திறமைகளை பாராட்டுவாங்க. உங்களுடைய பணிகளை தன்னம்பிக்கையுடன் மேற்கொள்வீங்க. இதன் மூலம் பணிகளை எளிதாக நீங்க முடிக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவு வளர்க்க நீங்கள் முயற்சி எடுக்க இயலும். இன்று ஒருவருடன் ஒருவர் கடந்து நல்ல ஒரு புரிந்துணர்வு வளர்த்து கொள்ள நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று ஆரோக்கியத்திற்கு தேவையான ஆற்றலுடன் காணப்படுவீங்க. துடிப்பாக காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு முன்னேற்றம் அளிக்கும் செயல்களை நீங்கள் தொடங்கலாம். பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. புதிய முயற்சிகளில் இறங்கலாம்.
வேலை சம்பந்தமான சிறிய பயணம் ஒன்று காணப்படுகிறது. கடின உழைப்பின் மூலம் அபார வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று உங்க துணையிடத்துல அமைதியான உறவை பகிர்ந்து கொள்ள முடியும். உங்களுடைய அனுசரணையான போக்கின் காரணமாக உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க இயலும். இன்று அதிக அளவுல பணம் காணப்படும். அதிகமாக நீங்க சம்பாதிப்பீங்க. அதிக பணம் சேமிக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்க துணையிடத்துல இன்று மன உறுதி காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் அளித்தால் அமைதி கிடைக்கும். உங்களுடைய செயல்களை வெற்றிக்காக புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்துங்கள். பணியிடத்துல சிறப்பான ஒரு பலன்கள் காணப்படாது. கூடுதல் பணிகள் சுமையாக உங்களுக்கு காணப்படலாம். மகிழ்ச்சியை அது பாதிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. நல்லுறவை தக்க வைக்க சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி மிதமாக காணக்கூடிய நாள். பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிக்கனத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஆன்மீக காரியத்திற்காக பணத்தை செலவு செய்வீங்க. வயிறு உபாதைகள் ஏற்படும் என்பதால் ஆரோக்கியமாக உணவு இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பும் பணிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பை நம்ப வேண்டும். திரைப்படம் பார்த்தல், இசை கேட்டல் போன்றவற்றின் மூலம் அமைதி பெறுங்கள். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. அதிக பணிகள் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது சிக்கல்கள் காணப்படலாம். இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அதை தேவையற்ற செலவு செய்யாமல் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சராசரி ஆரோக்கியம் காணப்படலாம். தோல் எரிச்சல் மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று விரும்பும் பலன்கள் பெற சாதகமான நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. கடினமான பணிகளை கூட நீங்கள் விரைந்து முடிப்பீங்க. உங்களின் திறமை மூலம், நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மூலம் இது சாத்தியமாகும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உறவு காணக்கூடியதாகவும் இதன் மூலம் உங்கள் துணையின் நம்பிக்கை பெறக்கூடியதாகவும் இருக்குது. பூர்வீக சொத்து வகையில் பணவரவு காணக்கூடிய நாள். கணிசமான தொகை சேமிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படலாம். உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் காணக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்மறை விளைவுகள் தடுக்க கவனமுடன் செயல்பட வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை விலக்கி விடுங்கள். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். இன்று சற்று அமைதியின்மையை உணரலாம். அதிக பணிகள் காணக்கூடியதாக இருக்கு. சவாலான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொண்டு நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். இதன் மூலம் உங்களுடைய பணம் கரையக்கூடியதாக இருக்கு. தைரியமின்மை காரணமாக சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். சில சவால்கள் காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நேரம் உங்களுடைய பொறுமையை சோதிக்கும். எதிலுமே நீங்கள் உணர்ச்சி வசப்படும் வாய்ப்பு உள்ளதால் அமைதியாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். நல்ல ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தினால் சற்று கவலையுடன் நீங்கள் காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் புரிந்துணர்வு பாதிக்கப்படும். பணத்தை எச்சரிக்கையுடன் நீங்கள் கையாள வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. கால்வலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறந்த ஆரோக்கியம் பேண அதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் விரும்பும் பலன்கள் கிடைக்காது. வெறுமையே உணர்வீங்க. இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகளை முறையாக ஒழுங்குபடுத்தி மேற்கொள்வதன் மூலம் பணி சுமை திறமைகளை நீங்களால் கையாள முடியும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வது நல்லது. தேவையின்றி உணர்ச்சி வசப்படுவீங்க. எனவே உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க இத்தகைய போக்கை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நிதி வளர்ச்சிக்காக சாதகமான நாள் அல்ல. பாதுகாப்பு கருதி கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நடுநிலையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பெற்றோரின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. இன்று பொதுவாக திருப்தியாக இருப்பீங்க. இன்று மேலதிகாரிகள் உங்களுடைய நேர்மையை பாராட்டுவாங்க. பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. இது சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் வெளிக்கொணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பான வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணைக்கு உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. கணிசமான தொகையை நீங்கள் சேமிக்கலாம். நிதி வளர்ச்சி உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். தனித்த திறமை மூலம் நீங்கள் உங்களுடைய இலக்குகளில் வெற்றி அடைவீங்க. உறுதியுடனும் நேர்மறையாகவும் இருப்பீங்க. சிறந்த செயல்திறனுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய அணுகுமுறையில நேர்மையாக இருப்பீங்க. இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்க துணையிடத்துல நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலம் பதட்ட நிலையை சமாளித்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணை உங்களை பாராட்டப்படுவாங்க. பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கு. கணிசமான தொகையை நீங்க சேமிக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மனதில் நிலவும் திருப்தி காரணமாக நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்காத வகையில் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.